வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம். உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போறோம்னா, மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை தான் பார்க்க போகிறோம். அதாவது EWS certificate, அதை பற்றி கோரிக்கை பார்க்க போகிறோம். EWS certificate அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன். அதை வந்து ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம், இல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பிச்சு வாங்கிக்கலாம். EWS certificate வந்து அதில் நிபந்தனை வந்து பார்த்தீங்கன்னா, வாங்குறதுக்கு வந்து 8 லட்சம் வரையும் நிபந்தனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதில் கிரீமிலேயர், நான் கிரீமிலேயர் ரெண்டு வகை இருக்குது. அது ஆண்டு வருமானம் வந்து 8 லட்ச ரூபாய் வரையும் இருக்கிறத வந்து 15 லட்சமாக உயர்த்தணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறோம். அதே போல் வந்து நிலம் வந்து 5 ஏக்கர் வரையும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது 8 ஏக்கர் வரையும் உயர்த்தி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு கோரிக்கை வைக்கிறோம். இது ரெண்டையும் உயர்த்தி வழங்கினா பெனிஃபிஷியரி எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். EWS சர்டிஃபிகேட்னால இடஒதுக்கீடு 10% இடஒதுக்கீடு மத்திய அரசில் கிடைக்குது. இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த கோரிக்கை வந்து மத்திய அரசு பரிசீலிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சேனலுக்கு சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம். இது போன்ற அப்டேட் பண்ணும் கோரிக்கைகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.